இவங்க எல்லாருக்கிட்டுமே ஒரு காமன் ஒற்றுமை இருக்கும். என்னன்னா இஸ்ரேலை இவங்க எதிரியாவே பார்க்க மாட்டாங்க. இவங்க இஸ்ரேலை ஒரு மேட்டராகவே இவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இஸ்ரேல்ல என்ன நடக்குது, பாலஸ்தீன் பிரச்சனை என்ன, அதெல்லாம் ஒரு பொருளே இருக்காது. அதே இந்த இஸ்லாம் கூறக்கூடிய அந்த அரசியல் இஸ்லாம் பேசுறாங்க பாருங்க, இந்த பொலிட்டிக்கல் இஸ்லாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம், அந்த இஸ்லாம் பேசுறோம் எல்லாருமே பாருங்க இஸ்ரேலை டச் பண்ணியிருப்பாங்க. எடுத்தீங்கன்னா அவங்களுடைய எழுத்துக்கள்லையும் அவர்களுடைய பயான்கள்லையும் அதிகமான விஷயம் எது கொண்டு வருவாங்க, பனி இஸ்ராயலு, இஸ்ரேலு, இவங்க நமக்கு ஆபத்தானவங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை எல்லாமே கொண்டு வருவாங்க. அப்ப இவங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து சலப்புகள்லாம் எடுத்துங்க, என்னவா இருக்காங்க, இஸ்ரேல் மேல ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே இருப்பாங்க. ஏன் இஸ்ரேல் எதிர் பேசிட்டே இருக்கீங்க? இப்ப இன்னைக்கு சவுதி அரேபியாவோட ஸ்டாண்டு கூட என்ன, இஸ்ரேல்